ஜஃப்னா கிங்ஸ்ல அந்த ட்ராஃபி நீங்க வின் பண்ணும்போது, அந்த அந்த பெரிய கோப்பையோட நீங்க சிரிச்சுட்டு ஒரு போஸ் நீங்க குடுத்துட்டு இருந்திருப்பீங்க. அத பார்க்கறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த மொமெண்ட்ட உங்க வீட்ல இருந்தவங்க எந்த அளவுக்கு பெருமையா ஃபீல் பண்ணாங்க?
உண்மையாகவே இப்போ டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முதல்ல எனக்கு ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அப்போ இன்டர்வியூவில் நீங்கள் கடை என்கிட்ட சொன்னாங்க, இந்த வருஷம் கப் நாங்கள் கட்டாயம் ஜெயிச்சு தருவோம் அப்படிங்கிற ஒரு இதை நான் கொடுத்துருப்பேன்.
ஓகே. ஓகே.
அப்போ உண்மையாக நான் ப்ளே பண்ண கிடைக்கல. ஆனால் அதை விட அந்த டீமோட இருந்த பொண்டிங், டீமுக்குள்ளே இருந்தது, நாங்கள் எப்படி கெதராக இருந்தோம், நேஷ்னல் பிளேயர்ஸாக இருக்கட்டும் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸாக இருக்கட்டும், ஒரு ஒன் ஃபேமிலியாக எங்களுக்குள்ளே நடந்த ப்ராப்ளமாக இருக்கட்டும், எங்களுக்குள்ளே நடந்த எல்லா விஷயமும் நாங்களே உள்ளுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
ம். ம், ம். Okay.
So end of the day நாங்கள் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டீமாக ஒரு ஃபேமிலியாக இருந்தனால தான் நாங்கள் வெத்துறதுக்கு எங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி. இவர் விளையாடலை அவர் விளையாடலன்னு யாரும் யாருக்கும் எதுவும் சொல்லலை.
ஓகே.
இந்த டீமுக்குள்ளே இருந்தால் நாங்கள் வின் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ம மைண்ட் செட் தான். அப்போ அதனால தான் நாங்கள் வின் பண்ணோம் அப்படிங்கிறது.
ஓகே.
மற்றது எங்கள் டீமில் இருந்த லோக்கல் பிளேயர்ஸ் வந்து பெஸ்ட் பிளேயர்ஸ் எங்கள் டீமுக்குள்ளே இருந்தாங்கன்னு சொல்லலாம்.
ஓகே.
டெஸ்ட் கேப்டன்லேருந்து ஒன் டே O D I கேப்டன்லேருந்து எல்லாமே எங்களோட இருந்தனால, அவங்களோட நான் ஆல்ரெடி எஸ்எஸ்சி அதுக்குள்ளே விளாண்டுருக்கனால ஸோ எனக்கு அதுவும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ம். ஓகே.
மற்றது நம்ம அந்த இது கிடைக்காதுல்ல, திரும்ப வீடியோஸ்லாம் பார்த்தா நான் தான் முன்னுக்கே ஓடுவேன் எல்லாத்துலேயும்.